கண்ணபிரானை விண்ணோர் கருமாணிக்கத்தை அமுதை நண்ணியும் நண்ணகில்லேன் நடுவே ஒரு உடம்பிலிட்டு திண்ணம் அழுந்த கட்டி பல செய்வினை வன் கயிற்றால் புண்ணை மறைய வரிந்து என்னை போற வைத்தாய் புறமே என்று பாடுகிறார். தத் விஷ்ணோஹோ பரமம் பதகும் என்று ஸ்ரீ வைகுண்ட நிலையனாயிருப்பவனே எம்பெருமானே, தத் விப்ராசோ விபன்யவோ ஜாக்ருவாக்கும் சஸ்டமிந்ததே என்று ரிக்வேதம் புகழும்படி உள்ள உனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று எப்போதும் விழிப்புடன் சூழ்ந்திருந்து தேஜஸ் பொருந்திய நித்திய சூரிகளான அந்த விண்ணோர்கள் அமிர்தம் போல இனிப்பவனும் கரிய மாணிக்கத்தை போல வடிவழகு கொண்டவனுமாகிய உன்னுடைய சிறந்த திவ்ய மங்கள விக்கிரகத்தை நன்கு நீராட்டி தூய நல் மாலைகளை சூட்டி தூபம் காட்டி அந்த புகையிலே உன் திருமுக மண்டலம் மறைந்திருக்கும் நேரத்திலே அவர்களை ஏமாற்றிவிட்டு இங்கு வந்து ஸ்ரீகிருஷ்ணனாக அவதரித்து அர்ஜுனனுக்கு கீதை உபதேசிப்பது போல மாமேகம் சரணம் ரஜ என்று அனைவருக்கும் உய்யும் வழியை காட்டி பெரிய உபகாரங்களை பண்ணுகிறாய். இப்படி உன்னை பற்றிய ஞானத்தை கொடுத்து நித்திய சூரிகளைப் போல நானும் உன் அருகில் வந்து அனுபவித்து விடலாம் என்று மனதளவிலே ஆன பின்பும் நடுவிலே ஒரு சுவர் எழுந்தா போல ஒரு சரீரத்தில் புகுத்தி என்னையும் கிட்டாதோர் பட்டியலிலே சேர்த்து விட்டாயே. போதா குறைக்கு பலவகைப்பட்ட வலிய கர்மங்கள் என்ற கயிற்றினால் மிகவும் திடமாக கட்டி இந்த கட்டுகளையெல்லாம் அவிழ்க்க சக்தி இல்லாத என்னை இதன் விளைவாக ஏற்படுகிற குற்றங்களை நான் காணாதபடி உன் விஷயத்திற்கு நேர் எதிராக உள்ள சம்சாரத்திலே இப்படி நிறுத்தி வைத்துள்ளாயே, இதெல்லாம் முறையா என்று கேட்கிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.